வந்து ஒரு நண்பன் படம் பார்த்திருப்பீங்க, ஒரு திரைப்படம், அதுல வந்து பார்ப்பாங்க. ஒரு நண்பர் சொல்லுவான், அதிக மதிப்பெண் பெற முடியாது ஏன் என்ற நிலை நண்பர் கேட்பார். அதற்கு இன்னொரு நண்பன் சொல்வான், நீ வேண்டா வெறுப்பாதான் படிக்கிறாய், புகைப்பட கலைஞராக வர வேண்டும் என்பதே உன் கனவாக இருந்தது, ஆனால் பெற்றோர் வற்புறுத்தியதால் இங்கு வந்து மாட்டிக்கொண்டாய் என்பார். இது போன்ற நிலைதான் நம்மில் பலவர் நம் நம்மில் பலர் பேர் சிக்கிக் கொள்கிறோம். நமக்கு இது பொருந்துமா என பார்ப்பதில்லை, அதை தேர்ந்தெடுக்க அனுமதிக்கப்படுவதும் இல்லை. வெற்றிக்கு முதல் படி நாம் நாம் தொடங்கும் செயல் நமக்கு விருப்பமானதா பொருத்தமானதா என தேர்ந்து செய்வதுதான். இரண்டாவது, எடுத்துக்கொண்ட செயலில் தொடர் முயற்சி வேண்டும் என்பது. சிந்தனை, சொல், செயல் மூன்றும் ஒன்றாக இருந்தால்தான் அது நீங்காதிருக்க வேண்டும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஹட்சன் அக்ரோ என்ற ஒரு நிறுவனம் ஆரம்பித்த ஆரோக்கிய பால் புகழ் சந்திரமோகனை சொல்லலாம். அவர் சாதாரண cup ice cream, Arun ice cream ice cream என்ற பெயரில் வியாபாரம் ஆரம்பித்து ஐஸ்கிரீம் சம்பந்தப்பட்ட பல பால் பொருள்களை முத்திரை பதித்து இன்று பெரிய நிறுவனமாக வளர்ந்துள்ளார். அதே போல் இன்னொரு வெற்றியாளர் ராமராஜ் காட்டன் நாகராஜன் நாகராஜ் நூறு ரூபாய்க்கு கீழே ஒரே ரகமாக இருந்த வேஷ்டி விற்பனையை இன்று ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான வேஷ்டிகளின் ராஜ்யமாக உருவாக்கியவர். பிராண்டின் அவசியத்தை உணர்ந்தவர், அதனை உபயோகப்படுத்தி வெற்றியும் கண்டவர். பாத்தீங்கன்னா முதல்ல வேஷ்டி வந்து நிறைய உடுத்தப்பட்டாங்க. இளைஞர்களும் விரும்ப வண்ணம் ஜிப்பு வச்சு பாக்கெட் வச்சு இப்படி விதவிதமா வந்து அந்த வேஷ்டி உற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரகங்களை வந்து அவர் இது பண்ணி வேஷ்டி சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர் ராம்ராஜ் காட்டன் உறுப்பினர் நாகராஜ் அவர்கள். சமீபத்தில் நடைபெற்ற மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சு வெங்கடேசன் எழுதிய வேல்பாரி ஒரு லட்சம் பிரதிகள் விற்பனை விழாவில் திரு நடிகர் ரஜினிகாந்த் பேசும்போது, இந்த விழாவில் வரலாற்று நூல் பற்றி பேசுவதற்கு சிவகுமார், கமலஹாசன் போன்ற திரைப்படங்கள் இருக்கும்போது என்னை ஏன் குறிப்பிட்டார்கள் என்று தெரியவில்லை என்று கூறினார். அதற்கு பதிலளித்து பேசும்போது திரு வெங்கடேசன் அவர்கள் பேசும்போது, நீங்கள் பேருந்து நடத்தராக இருந்தபோது ஒரு நாடகத்தை பார்த்து விட்டு அதை பிடித்து போக அதை எழுதியவரை தேடி பிடித்து முழு நாடகத்தையும் எழுதிய பின்னணி குறித்து கேட்டு அதன் பின் நாடகத்தின் மேல் நாட்டம் திரைத்துறை என்று அதிலே முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டு வெற்றி கண்டீர்கள், அதனால்தான் உங்களை அழைத்தோம் என்று வள்ளுவர் வத்தியம் என்று சொல்லுவார். அதுபோல முழு முயற்சியுடன் வெற்றி பெற்றவர்கள் இப்பொழுது நிறைய பேர் இருக்கிறார்கள். இதனை இயக்குனர் மாரி செல்வராஜ், சூர்யா, இசைத்துறையில் உயர்த்தி பறக்கின்ற ரகுமான், சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்ல, இப்ப பிரேமானந்தா செஸ்ல வந்து இது பண்றவர், குகன், அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு சொல்றாரு, அது அதை ஒரு குறள் மூலமா என்ன சொல்றாருன்னா, கொள்வதறிவது அறிந்து அதன் கண் தாங்கி செல்வார்க்கு செல்லாது இல். ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயல் பற்றிய அனைத்தையும் ஆராய்ந்து அறிந்து முயற்சி மேற்கொண்டால் முடியாதது எதுவும் இல்லை என்பதை குறள் மூலமாக மிக அழகாக வள்ளுவர் அவர்கள் எடுத்துரைக்கின்றார். அடுத்து அடுத்த ஒரு குறள், அமைச்சருக்கும் ஒரு இது அரசருக்கும் எப்படி ஒரு உறவு, நம்ம இந்த காலத்துல எப்படி இது பொருந்தும் அப்படின்ற மாதிரி அதை சொல்றாரு உங்களுக்கு. அமைச்சராக இருப்பவர் அரசர் விரும்புவதை தாமும் விரும்பக்கூடாது. அமைச்சராக இருப்பவர் அரசர் விரும்புவதை எல்லாம் தாமும் விரும்பக்கூடாது என வள்ளுவர் கூறுவதற்கு அலுவலகத்தில் பாசுடன் ஒப்பிட்டு பாருங்கள். ஒரு நாம் எவ்வளவுதான் திறமையானவராக இருந்தாலும் அலுவலகத்துக்கு தலைமைக்கு கீழ் முக்கிய பொறுப்பில் இருந்தாலும் கொஞ்சம் அடக்கியே வாசிக்க வேண்டும். பாஸ் விரும்புவதையும் செய்வதையும் நாமும் செய்யலாமா? அலுவலகத்தில் எல்லோரும் பாஸை புகழ்வார்கள், புகழ்வது இயற்கை. அதற்கு நீங்கள் ஆசைப்படக்கூடாது. பாஸ் தாமதமாக வரலாம், ஆனால் நீங்கள் தாமதமாக வர முடியாது. அவர் மதிய உணவுக்கு வெளியில் போய் தாமதமாக வரலாம், சென்று விட்டு தாமதமாக வரலாம், நீங்களும் தாமதமாக வர முடியாது. அவருக்கு விழாவில் பெரிய வரவேற்பு கொடுக்கும்போது உங்களுக்கும் சிறிய அளவிலாவது மரியாதை வேண்டும், வரவேற்பு வேண்டும் என்று நினைக்காதீர்கள். தகவல் தொழில்நுட்ப துறையில் பாஸை பேர் சொல்லி கூப்பிடும் உரிமை இருப்பதாலேயே, வெளிநாட்டில் உள்ள உங்களுக்கு சொல்லுதான் இருப்பதாலேயே பாஸின் அடிப்படை அடி அடிப்படை மனப்பான்மை மாறிவிட்டதாக எண்ணி விடாதீர்கள். எல்லா பாஸுக்கும் வந்து இருக்கிற மனப்பான்மை தான் பெரிய, தன்னை விட பெரியவன், மற்றவங்க எல்லாம் கம்மி, கீழே வேலை செய்யறவங்க தன்னை விட மதிப்பு குறைவானவர்கள் என்று தான் நினைப்பாங்க எல்லாரும். அந்த மாதிரி பெரும்பாலான பாஸ்கள் தாங்கள் தங்கள் கீழ் வேலை செய்பவர்கள் தங்களுக்கு சமமாக எந்த விதத்திலும் நடந்து கொள்வதை விரும்புவதில்லை. கொஞ்சம் கீழே வைத்து பார்ப்பதையே விரும்புவார்கள். இதுதான் உளவியல் உண்மை, சைக்காலஜி ஃபேக்ட் இதுதான் உங்களுக்கு. முக்கியமாக நீங்கள் பாஸை விட புத்திசாலியாக திறமைசாலியாக இருந்துவிட்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் பாஸின் இடத்திற்கு சவாலாக இருப்பதாக எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு விடுவார். எனவே அடக்கியே வாசியுங்கள். அப்படி அடக்கி வாசித்தால் பாஸால் உயர்ந்த இடத்திற்கு தேர்வு செய்யப்படுவீர்கள். அதான் சொல்றார். இதைத்தான் வள்ளுவர் அமைச்சர் மன்னரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுரையாக கூறுகிறார். குறள் சொல்றது, மன்னர் விழைய விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும். மன்னர் விழைய விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும். மன்னர் விரும்புகின்றவைகளை தமக்கு வேண்டும் என்று தாமும் விரும்பாதிருந்தால் விரும்பாதிருந்தால் அவருக்கு அந்த மன்னர் வாயிலாக நிலையான ஆக்கம் கிடைக்கும் என்பது அது வள்ளுவரின் அறிவுரை, அறிவுரையாக வள்ளுவர் கூறுகின்றார். அடுத்து அடுத்த ஒரு குறள் வந்து பாத்தீங்கன்னா, டாடா குடும்பத்தின் தலைவர் வந்து சந்திரசேகர். அவரு யாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த நாமக்கல் மாவட்டத்தினுடைய மோகனூரை சேர்ந்தவர். டாடா குடும்பத்தின் நூத்தி அறுபதாவது வருட வரலாற்றில் பார்சி அல்லாத ஒரு தலைவராக இருப்பது முதன் முதலாக திரு சந்திரசேகர் அவர்தான். ஐம்பத்தி மூணு வயதில் டாடா நிறுவனத்தில் தலைவராக அவர் அந்நிறுவனத்தில் காட்டிய திறமையே அவர் ரெண்டாயிரத்தி பத்தில் பொறுப்பேற்ற போது முப்பதாயிரம் கோடியாக இருந்த விற்பனை ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு லட்சத்து பத்து ஒன்பதாயிரம் கோடியாக உயர்ந்ததுடன் இன்று பல கோடிகளுக்கு விற்பனையை கொண்டு சென்று விட்டார். எல்லா மென்பொருள் நிறுவனங்களும் ஒரே வேலையைத்தானே செய்கிறார்கள், அப்புறம் எப்படி டாடா மட்டும் வெற்றி பெற்றது அப்படின்றது நமக்கு கேள்வி வரலாம். மென்பொருள் ஒன்றுதான், ஆனால் அணுகுமுறை வேறு. மற்ற மென்பொருள் நிறுவனங்கள் போகாத போகாத போக தயங்கிய லத்தீன் அமெரிக்கா, ஜப்பான், சீனா ஆகிய நாடுகளுக்கு முதலில் இவர்கள் கொண்டு சென்றார்கள், வாரி வித்தார்கள் உங்களுக்கு. எத்துடன் திரு சந்திரசேகர் டாடா கன்சல்டன்சியில் பொறுப்பேற்றுக் கொண்ட பின் அசைக்க முடியாத பெரும் பாறாங்கல் போல் இருந்த அந்த நிறுவனத்தை இருபத்தி மூணு துறைகளாக வகைப்படுத்தினார். பின் அவற்றை எட்டு துறையாக ஒன்றுபடுத்தி எட்டு திறமைசாலிகளை அவற்றின் செயல்பாட்டுக்கு பொறுப்பாக்கினார். இதனால் இப்பணியினை ஒருமைப்படுத்த கவனம் கிடைத்தது. வெற்றி தொடர்ந்தது. வள்ளுவரின் குறளை திரு சந்திரசேகர் நன்கு படித்திருப்பதாகவே எண்ணுகின்றேன். வள்ளுவர் சொல்கிறார், கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. உரிய கருவி, உரிய காலம், ஆற்றும் வகை, ஆற்றிட்டும் பணி ஆகியவற்றை ஆய்ந்தறிந்து செய்பவனே சிறந்த அமைச்சன் என்பதை இந்த குறள் மூலம் மிக அழகாக விளக்கிறார். அடுத்து அடுத்த ஒரு குறள், ஒரு இரண்டு குறள் தான் இருக்கு, அவ்வளவுதான். நாம் அலுவலகத்திலோ பெரிய நிறுவனங்களிலோ ஒரு சிலரை பார்த்திருப்போம். அவர்கள் எந்த முடிவும் எடுக்க மாட்டார்கள், உடனே எடுக்க மாட்டார்கள். ஒரு விருப்ப கடிதம் கூட உடனே ஒப்புதல் கூட மாட்டார்கள். யோசித்து பார்த்த பின் யோசித்து பார்த்து பின் சொல்லுவதாக சொல்வார்கள். கடன் கார் கடன் வாங்க விண்ணப்பம் கொடுத்தால் கோப்பை வைத்து விட்டு போ போங்கள் என்பார்கள். நிலை மறுநாள் நினைவூட்டினால் எனக்கு தெரியாதா என்பார்கள். இரண்டு நாள் சந்தித்து கேட்டால் புதிய விவரங்கள் கொண்டு வர சொல்வார்கள். அவர்கள் விண்ணப்பத்தை மிக அவர்கள் கீழே வேலை பார்ப்பவர்கள் மிக திறமைசாலிய அவர்கள் விண்ணப்பத்தை சக சரியாக சட்டத்திட்டங்கள் உட்பட்டு ஆய்வு செய்து அனுப்பினாலும் உடனே கையெழுத்து போட மாட்டார்கள். எதற்கெடுத்தாலும் பயம், மறதி, துணிந்து முடிவெடுக்க மாட்டார்கள். வாடிக்கையாளர்களை விட்டு போய்விடா நம்மளை விட்டு போய்விடுவார்கள் என்ற கவலை அவர்களுக்கு என்றும் இருந்ததில்லை. பெரிய பொறுப்பில் உள்ளதால் நமக்கு பாதுகாப்பு உள்ளது என்றும் நம்மை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் நினைப்பார்கள். மறதி நிலையில் இருப்பார்கள். நிறுவனத்தை பற்றியோ கொடுத்த அதிகாரத்தை பற்றியோ பயனுள்ள வகையில் பயன்படுத்த மாட்டார்கள். இவர்களால் அலுவலகத்திற்கும் நிறுவனத்திற்கும் கெட்ட பேர் தான் ஏற்படும். நிறுவனத்திற்கு முன்னேற்றம் திறமையோ இவரிடம் இருப்பதில்லை. திறமையை கீழ் அதிகாரிகளின் திறமைகளையோ முழுமையாக பயன்படுத்த முடியாமல் வீணாகி போகும். அவர்களும் அதிகாரம் இழந்து யாருக்கும் எந்த பயனுமின்றி போவார்கள். இதைதான் வள்ளுவர் சொல்கிறார், அச்சம் உடையார்க்கு அரண் இல்லை ஆங்கில்லை பொச்சாப்பு உடையோர்க்கு நன்கு. அச்சம் உடையார்க்கு அரண் இல்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையாருக்கு நன்கு. பொருள், உள்ளத்தில் அச்சம் உள்ளவர்களுக்கு அவரை பற்றி அவரை பற்றி அவரை சுற்றி பெரிய கோட்டை இருந்தாலும் பயனில்லை. அதே போல் மறதியும் அலட்சியம் இருப்பவர்களுக்கு எந்த நிலையிலும் எந்த பயனும் இல்லை என்பதாக வள்ளுவர் மிக சிறப்பாக கூறுகிறார்.
பாத்தீங்களா?